இந்த வகையில் இந்த சீர் மரபினர் நல வாரியத்தின் மூலமாக கல்வி உதவித்தொகை, அதேபோல் அவர்களுக்கான பல்வேறு திட்டங்கள், திருமண உதவித்தொகை, இயற்கை மரணம், அதேபோல் விபத்து ஏற்பட்ட அதற்கான உதவித்தொகை என பல்வேறு திட்டங்களை இந்த நலவாரியத்தின் மூலமாக நாம் செயல்படுத்தி வருகிறோம். இதனுடைய எண்ணிக்கையை 1 லட்சம் பேராக உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு அதற்கான ஆய்வுக் கூட்டங்களை தொடங்கி தற்பொழுது 30,000 நலவாரிய உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட சேர்க்கக்கூடிய நிலையை எட்டியிருக்கிறோம். இன்னொரு 3 மாத காலத்துக்குள்ளாக, ஆமா, இன்னொரு 3 மாத காலத்துக்குள்ளாக நாம் வந்து 1 லட்சம் இலக்கை அடைவோம். இப்பொழுது வரைக்கும் நாம 51,000 பேரை இந்த 3 மாத காலத்தில், குறுகிய காலத்தில் நலவாரிய உறுப்பினர்களை நாம் சேர்த்திருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அடிப்படையில் இந்த ஆய்வுக் கூட்டத்தை தொடங்கி வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். சீனியர். கிளம்புறேன் பாருங்க. பின்னாடி.
நீங்க இந்த பக்கம் வாங்க.
சரி, எடுங்க, எடுத்து நல்லா பரப்புங்க அது நியூஸ் செய்தியை. நீங்க பேசுங்க.
பெரும் மதிப்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மற்றும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நமது துறையின் அமைச்சர் பெருமக்கள் அவர்கள் வழிகாட்டின்படி இந்த ஆய்வுக் கூட்டம், மூன்றாவது மண்டல ஆய்வுக் கூட்டம் மற்றும் வாரியத்தின் இரண்டாவது கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஆணையத்தின் துணை பெருந்தலைவர், வாரிய உறுப்பினர் பெருமக்கள், 13 மாவட்டங்களை சேர்ந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை சார்ந்த துணை ஆட்சியர்கள் மற்றும் துறையை சார்ந்த பல்வேறு நிலையிலான அலுவலர்கள், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எங்கள் துறையின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 1 லட்சம் என்ற இலக்கை நிர்ணயித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக மூன்றாவது மண்டல ஆய்வு கூட்டம் நடைபெறுகிறது. துணை ஆட்சியர்கள் பல்வேறு திட்டங்கள் எப்படி செயல்படுத்தப்படுகிறது என்பதை குறித்து மாண்பு அமைச்சர் பெருமக்கள் அவர்கள் ஆய்வு மேற்கொள்ள உள்ளார்கள். இதுவரை 51,005 உறுப்பினர்கள் எல்லா 31 மாவட்டத்திலும் நலப்பணி அமைச்சர் அறிவுறுத்தல்படி செஞ்சிருக்கோம். அதான் 51,000 வந்திருக்கு. கூடிய விரைவில் முதலமைச்சருடைய உத்தரவுப்படி இந்த 1 லட்சம் இலக்கை நம்ம எல்லாரும் சேர்ந்து எய்துவோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த ஆய்வு கூட்டத்தை இப்ப தொடங்கலாம். ஏஓ டிஎன்சி உங்க எஜெண்டா.
அனைவருக்கும் வணக்கம். சீர் மரபினர் நல வாரியம் திருத்தி அமைக்கப்பட்ட.